ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை ஸ்பெஷலாக நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற சர்ப்ரைஸான சில விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க பிரத்யேகமாக ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால உங்களுக்கும் முழு பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இனிமேல் தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 14ஆம் நாள். இன்னைக்கு ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. தேய்பிறை சுபமுகூர்த்த நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக நீங்க இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரனும், 8ஆம் இடத்துல புதன் சூரியன் சனியும் இணைந்து காணப்படுகிறார்கள். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல நீங்க அலட்சியம் காட்டாம இன்னைக்கு செயல்படும் போது உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை நீங்கள் வந்து எடுத்துக்கொண்டு நீங்க வந்து அலர்ஜியால அவதிப்படக்கூடாதுங்க. உங்களுக்கு சில இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனமாக உங்க உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க. வெளியில போய் சாப்பிடாதீங்க, வீட்டிலே சமைச்சு சாப்பிட்றது உங்களுக்கு நல்லது. மேலும் சில இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய இடம்னு உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல நீங்க இருக்காதீங்க, அங்கிருந்து வெளியே வந்துடுறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பரான பண வரவுகள் வந்து சேருங்க. அதே நேரம் செலவுகளும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கலாம். எனவே ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு பேலன்ஸ்டாக இருக்குங்க. அதனால உங்களுக்கு அதுல பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க. ஆனா நீங்க இயல்பாகவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப விவேகமா செயல்படுவீங்க. வேகத்தை கூட்டாம விவேகத்தோடு செயல்படுவீங்க. அது உங்களுக்கு ஒரு பலம்னு இன்னைக்கு சொல்லலாங்க. ஏதாவது சொத்து பிரிவு நடக்குது, பாக பிரிவினை செய்யறாங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படுங்க. நீங்க அதுல கலந்துக்குவீங்க. அந்த மாதிரி விஷயங்களை செய்ய சொல்லி நீங்க வற்புறுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க அலுவலக பணிகளை திடீர்னு நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். நெருக்கமான நண்பர்களாகட்டும், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகட்டும், மேலும் உங்கள் சகோதரர்கள், மேலும் உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே உங்களுக்கு தேவையான ஆதரவுகளை செய்து தருவாங்க. உங்களது அண்டை வீட்டார் முதற்கொண்டு உங்களுக்கு தேவையான நல்ல ஆதரவாக இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக்கி தர்றதுனால உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்குங்க. உங்க வீட்டு பெரியவர்களிடம் நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். ஸோ பெரியவர்களிடம் சண்டையிட வேண்டாம், அனுசரித்து போங்க. நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. அலுவலக பணிகளை வேலையாட்களோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். சக ஊழியர்களும் ஒத்துழைப்பு தருவாங்க. அல்லது நீங்க தொழில் பண்றீங்க அப்படின்னா உங்க கீழே பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் எல்லாருமே உங்களுக்கு உங்களுடைய வேலையாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நல்ல ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க தொழில் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
நீங்க யார் யார்கிட்ட பணத்தை வந்து வாங்கணுமோ அந்த பணத்தை எல்லாம் நீங்க வசூல் பண்ணுவீங்க. அதை வசூல் பண்ணி நீங்க கொடுக்க வேண்டிய நபர்களுக்கும் கொடுத்து முடிக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சீராகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. அதனால பொருளாதாரத்துல எந்த நெருக்கடியும் ஏற்படாதுங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் திடீர்னு ஏற்படலாங்க. உத்தியோகத்தில் அன்பர்கள் உங்களது மாற்றங்களை எதிர்கொண்டு அதை சிறப்பாக சூழ்நிலை தகுந்த மாதிரி விவேகமாக செயல்பட்டு அதை நீங்க உங்களுக்கு லாபகரமாக மாற்றிக்குவீங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நிறைய இன்னைக்கு உங்களால் செய்ய முடியும். உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்குங்க. எனவே நீங்கள் வந்து அதை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு நல்ல ஆக்கப்பூர்வமான வேலையை செய்து உங்களுக்கான மதிப்பை மரியாதையை நீங்கள் வந்து உயர்த்திக் கொள்ள முடியுங்க. பண வரவுகள் உங்களுக்கு அதன் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனா உங்களுக்கு மிக முக்கியம் பேஸ் என்னன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. அப்பதான் உங்களால வந்து நிறைய வேலைகளை வந்து சிறப்பாக செயல்படுத்த முடியும். ஸோ அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திங்க மாதிரி சொல்றேன். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க விளையாட்டுல விளையாடலாங்க. உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுல விளையாடுவதன் மூலமாக, அவுட்டோர் கேம்ஸ் விளையாடுவதன் மூலமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை இன்னும் சிறப்பாக நீங்க ஜாலியாக பராமரிக்க முடியும். அலுவலக பணிகளில் சில விலை உயர்ந்த பொருட்கள்லாம் திருடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க உடம்பின் மீது கொஞ்சம் தனி கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியங்க. உங்க பொருட்களை வந்து ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. இன்னைக்கு காதல் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் உறவுல நீங்க வந்து சிறப்பான நன்மைகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. ஆனா அதுக்கான ஆயுள் நேரம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா அதிக நேரத்தை வந்து உங்க காதலர் கூட உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியாத சூழல் உங்களுக்கு ஏற்படலாங்க. இன்றைய தினம் உங்க காதலரை வந்து உங்க வாழ்க்கை துணையாக மாற்றுவதற்கான நேரத்தை நீங்க வந்து அது குறித்த விஷயங்களை பத்தி நீங்க டிஸ்கஸ் பண்ணலாங்க. ஆனா அந்த மாதிரி பேச்சுவார்த்தை உங்க காதலர் கூட நீங்க நடத்தும் போதும் கொஞ்சம் விவேகமா நடந்துக்கணுங்க. ஏன்னா உங்க காதலர் வந்து கொஞ்சம் மூட் அவுட்டா இருக்காரு அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை பத்தி நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல பிரயோஜனமா இருக்காது. ஸோ உங்க மனம் கவர்ந்த காதலுடைய மூடு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களோட காதலை வந்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடலாங்க. நீங்கள் வந்து உங்க உணர்வுகளை எந்த உணர்வுகளாக இருந்தாலும் வெளிக்காட்டுறதுக்கு முன்னாடி உங்க காதலுடைய மனநிலையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பக்குவமா நடந்துக்கோங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஏதாவது இன்க்ரிமெண்ட் அல்லது ப்ரொமோஷன்ஸ் குறித்த வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. நீங்கள் உங்களை செய்யக்கூடிய வேலைகளை வந்து கரெக்டான டைம்ல கரெக்டான நேரத்தை வந்து முடிக்கணுங்கிற அந்த ஒர்க் ஃப்ளோ வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான நேரத்தை வந்து புதிதாக உருவாக்கி கொண்டு நிறைய காரியங்களில் ஈடுபட முடியும் நண்பர்களே. இந்த தினம் அதனால நேரத்தை வீணடிக்கிறது அப்படின்றது கண்டிப்பாக கூடாது. அதை நீங்க கொஞ்சம் கவனமாக நீங்க பராமரித்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு உங்களை மகிழ்ச்சியை கண்டிப்பாக அதிகரிக்கீங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை துணையானவர் உங்களுக்கு என்ன தேவைங்கிறத புரிஞ்சு வச்சிருப்பாரு. உங்களோட பலம் என்ன பலவீனம் என்ன எல்லாமே அவர் தெரிஞ்சிருக்கிறதுனால அவர் வந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை கரெக்டான டைம்ல செய்து கொடுப்பாரு. அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களது இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உணவு விஷயத்திலையும் அலர்ஜி ஏற்படக்கூடிய விஷயத்திலையும் வந்து கொஞ்சம் கவனமா இருந்து அதற்கு முன்னுரிமை கொடுத்து செயல்படுங்கள். இன்றைய தினம் அற்புதமான நாளுங்க உங்களுக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் அந்த கடகராசி நண்பர்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் வந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் இயல்பாக விவேகத்தோடு தான் செயல்படுவீங்க. எனவே உங்களுக்கு சந்தோஷமான வெற்றிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக தாங்க இருக்கு. ஏதாவது பாக பிரிவினை செய்யணும் அப்படின்னா அது குறித்த எண்ணங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூசம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வாழ்க்கையில நல்ல டேர்னிங் பாயிண்ட் நிறைந்த நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. குறிப்பாக உங்க உத்தியோக பணிகளை திடீர் திருப்பங்கள் இன்னைக்கு ஏற்படலாங்க. உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், சக ஊழியர்கள், குடும்ப உறுப்பினர்கள், சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆதரவு கரம் பெருகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே உங்க வீட்டு பெரியவர்கள் மூலமாக நீங்க கிடைக்க பெறுவீங்க. அதுக்கு பெரியவர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது நண்பர்களே. கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களுடைய ஒத்துழைப்பும் இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நல்ல ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்து நல்ல மகிழ்ச்சியும் வெற்றியும் பணத்தையும் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சிறந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.